இன்றைக்கி குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் பிடிச்ச ரவா கேசரி தான் செய்ய போகிறோமே. ரொம்ப டெலிஷியஸாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கடாயில் 2 ஸ்பூன் போல் நெய் ஊற்றிட்டு அதில் முந்திரி திராட்சைலாம் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் ஒரு கிளாஸ் போல் ரவை எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் ரவைக்கு 3 கிளாஸ் அளவு போல் தண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் கரெக்டான அளவே. தண்ணி கொதிக்கும் போதே 2 கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு சேர்க்கறதுனால உப்பு லைட்டாக சேர்த்துட்டோம்னா நல்லா டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். தண்ணி கொதிக்கும் போது ரவையை போடும்போது நல்லா அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரவை நல்லா வெந்து வந்ததும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிளாஸ் ரவைக்கு 3/4 கிளாஸ் போல் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ரவை வேகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சர்க்கரை போட்டுட்டிங்கன்னா ஒரு மாதிரி ரவைலாம் விரைச்சிக்கும், நல்லா இருக்காது, ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டும். ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்றைக்கி நான் ஃபுட் கலர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் தான் எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட என்ன கலர் இருக்குதோ அதையே சேர்த்துக்கோங்க. நான் இந்த கேசரி ஒவ்வொரு டைமும் செய்யும்போது என்னோடய சின்ன வயசு ஞாபகம் தான் வருமே. அதாவது எனக்கு என் தம்பிக்கெலாம் பிறந்தநாள்னு சொல்லிட்டா போதும், எங்கள் அம்மா கேசரி தான் செய்வாங்களே, கண்டிப்பாக அங்கே கேசரி இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கேக்கு வெட்டந்தோட கேசரி வெட்டது தான் அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 90 கிட்ஸோடைய ஒன் ஆஃப் the best கேக்குன்னா அது கேசரி தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் பிறந்த நாளைக்கு இந்த மாதிரி கேசரியெல்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா ரவை எல்லாமே நல்லா வெந்து வந்ததும் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் போல் நெய், 4 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவரே இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா முந்திரி திராட்சைலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுடைய டெலிஷியஸ் கேசரி ரெடி ஆகிடுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். டாடா, பை பாய்.